Welcome to Kanagaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி ஒரு 3.5 ஏக்கர் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த தென்னந்தோப்பு பற்றி தான் பார்க்க போகிறோங்க. இந்த 3.5 ஏக்கரில் வந்து தண்ணி சோர்ஸ் அப்படின்னு கிணறு, ஃப்ரீ சர்வீஸுங்க, ஒரு போர் இருக்குதுங்க. போர் சப்பு மாட்டிக்கிறாங்க. சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க. இது லொக்கேஷன் வந்து உங்களுக்கு பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் குடிமங்கலம் ஏரியாவில் தான் இந்த 3.5 ஏக்கர் தென்னந்தோப்பு இருக்குதுங்க. எம்டி லேண்ட் என்ன ரேட்டு சொல்கிறாங்களோ அந்த ரேட்டு தான் இந்த பூமிக்கு சொல்கிறாங்க. ஒரு ஏக்கரின் விலைங்க. சமசதுரமாக இருக்குதுங்க. ஊரடி பூமிங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தான் வருங்க. இந்த பூமியோட ஒரு சைடு வந்து உங்களுக்கு ஓடை இருக்குதுங்க. அதனால் அந்த ஓடையில் வந்து மழை காலத்துலேயும் வாய்க்கால் பாசனம் தண்ணி வரும்போதும் வந்து தண்ணி போகுங்க. அதனால வந்து உங்களுக்கு போரு, கிணறு எல்லாத்துலேயுமே நீர் மட்டம், நீர் லெவல் எல்லாமே நல்லா இருக்குதுங்க. நல்ல தண்ணி பூமிங்க. உப்பு தண்ணியெலாம் வராதுங்க. மரம் நல்லா காப்பில் இருக்குதுங்க. நல்லா மெயின்டைன் பண்ணி ஒரு ஏக்கருக்கு 2000 காய் வருங்க. சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க. ஃபுல்லாமே தென்னை மரத்துக்கு வந்து உங்களுக்கு கரையானெல்லாம் வந்து அட்டாக் இல்லாமல் இருக்கிறதுக்காக வந்து கீழ் பகுதியில் வந்து வெள்ளை அடிச்சிருக்கிறாங்க தோப்புலைங்க. பார்க்குறக்கு நீட்டாக இருக்குதுங்க. ஊரடி பூமிங்க. இந்த பூமியொட்டியே ஊர் இருக்குதுங்க. அதனால் நீங்கள் கூடியே வீடு கட்டி குடி வந்தாலும் வந்து சேஃப்டியான ஏரியா தானுங்க. மெயின் டவுன் 10 கிலோமீட்டர்லேயே போயிடலாங்க. இந்த ப்ராப்பர்ட்டிலேருந்து மெயின் டவுன் 10 கிலோமீட்டர் தான் வருங்க. உங்களுக்கு கடை எல்லாமே ரொம்ப பக்கத்துலேயே இருக்குதுங்க. மரமெல்லாம் வந்து 25 அடிக்கு 25 அடி கேப்பில் தான் கரெக்டான இதில் தான் வச்சுருக்காங்க. ஃபுல்லாமே சொட்டு நீர் பாசனம் தானுங்க. ஒரே ஒரு போருங்க, அது சப்பு மாட்டிக்கிறாங்க. ஒரு கிணறுங்க. கூட்டு கிணறு, கூட்டு சர்வீஸ் எல்லாம் இல்லைங்க. எல்லாமே தனிப்பட்ட முறையில் இந்த பூமிக்கு வந்துருங்க. உங்களுக்கு கிணத்தையும் காமிச்சிட்றேங்க. இந்த பூமி பக்கத்துல எல்லாம் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாமே விவசாயம் பண்ணுறாங்க. ஆப்போசிட்டில் வெங்காயம் போட்டிருக்கிறாங்க. தென்னந்தோப்பு இருக்குதுங்க. ஓடை ஒட்டி இருக்கிறங்காட்டி ஒரு 2-3 இடத்துல செக் டேம் இந்த ஓடையிலேயே கட்டிக்கிறங்காட்டி வந்து ஸ்டோரேஜ், தண்ணி ஸ்டோரேஜ் நல்லா இருக்குதுங்க. செக் டேம் பக்கத்துலேயே இந்த லேண்டு பக்கத்துலேயே இருக்குதுங்க. நீங்கள் தோப்பு பார்க்க வரும்போது அதையும் உங்களுக்கு காமிச்சிட்றேங்க. இதை கிணறுங்க. கிணத்துல தண்ணி மேலால் இருக்குதுங்க. ஒரு போர்னு இருக்குதுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கர் 45 லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. குறைச்சும் பேசலாங்க. எம்டி லேண்டோட ரேட்டு தான் இந்த தென்னந்தோப்போட ரேட்டை சொல்கிறாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. 944 260 59 63ங்க. வந்து பாருங்கள். இடம் பிடிச்சா குறைச்சி பேசிக்கலாங்க. நன்றி, வணக்கம்.